ஹாய் ஹலோ நண்பர்களார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறேன். இப்போ வாட்சிங் லிங்க் பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க நண்பா. அப்போ உங்களுக்கு எபிசோட் புரியும். எபிசோட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் மக்களே, எனக்கு இந்த வீடியோ போடுறதில் ஒரு வியூஸும் பருகில் பெருசாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மற்றாக்களுக்கு. எப்படி வியூஸ் அதிகரிக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் முக்கியமாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எக்ஸ்ப்ளனேஷனில் ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் சொல்லிட்டு போய்த்துருங்க. ஏன்னா எக்ஸ்ப்ளனேஷன் பிடிக்காட்டின்னு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்லிட்டு போங்க, நான் கொஞ்சம் திருத்திக்கிறேன் என் எக்ஸ்ப்ளனேஷனை. ஓகே நண்பா, வாங்க நண்பா எபிசோட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்மளோட மெய்டுகம் கத்திட்டு கிடந்திப்பா அந்த லெட்டரை கிழிக்கிறாங்கண்டு. அதெல்லாம் கட் பண்ணால் இங்கே மெய்டு காட்டுவார், உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்துருச்சு, இதை ஓப்பன் பண்ண வாண்டு நம்ம ஹீரோயின்ட்ட கட்டிட்டு மெய்டு ஒரு மாதிரி சோகமாக. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா, அதை இப்போதைக்கு ஓப்பன் பண்ண தேவையில்ல அப்படின்ட்டு. நம்மளோட மெய்டு கேப்பார், ஏன் அதை இப்போ ஓப்பன் பண்ண வேணான்றீங்க, அதை நீ போய் தனியாக ஓப்பன் பண்ணுன்னு சொல்லுவா நம்ம ஹீரோயின். மெய்டு கேப்பார், ஏன் நான் தனியாக போய் ஓப்பன் பண்ணணும், நீங்கள் பார்க்க விரும்பலை அப்படின்னு மெய்டு கேட்பார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லுவா, அதில் ஏதாச்சும் என்னை பிடிச்சாதாக்கள் ஏதாச்சும் பம் அது இது வச்சாங்கடா என்ன செய்யற அப்படின்னு கேட்டு நம்ம ஹீரோயின் அப்படி பம் அது இது இருந்துக்கிட்டா நீ தன்னால் போய்த்து வெடிச்சு சாவு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லுவா. அதெல்லாம் அவன்கிட்ட தன்னால் போய்த்து தனிமையாக ஓப்பன் பண்ணுன்னு சொன்னேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொன்னோன்னே அப்போ நம்ம மெய்டுக்கெல்லாம் மனசை வெறுத்து போய்த்துருங்க. நம்மளோட மெய்டுக்கு ஒரு மாதிரி மனசை வெறுத்து போய்த்து அவர் சொல்லுவார், என்னை கொல்ல பார்க்குறீங்கன்னா அப்படின்னு சொல்லுவார். அப்படி அங்கே பண்ண போய்த்துட்டு கேட்கலையே கட் பண்ணாஞ்சல அந்த பட்லர்கிட்ட கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் அப்பாவும் நம்மளோட லுட்விலும் எங்கே போய் தாண்டி கேட்குவாங்க, அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் காணலை, அவங்க ரெண்டு பேரும் வேலையாக ஒரு மீட்டிங்குக்கு போய் தீச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா நம்மளோட பட்லர். அப்போ நம்ம ஹீரோயின் சரி அப்படியா ஓகே நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லுவா பட்லர்கிட்ட. சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் யோசிப்பாப்பா, அந்த மீட்டிங் எதுக்காக நடக்குதுடா, அந்த பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு, அந்த ஹண்டிங் மேட்ச் நடக்க போய் கேட்கல, அந்த இடத்துல ஒரு பம் பிளாஸ்ட் ஏற்படுத்திட்டீங்க, அந்த இதுக்காகத்தான் நிறைய மீட்டிங்லாம் நடத்தி இதுக்கான காரணம் யாருன்னெல்லாம் எல்லோரும் சிந்திச்சு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரின்ஸை கொல்ல பார்த்துருக்காங்க, அதுக்காக தான் இப்போ இப்போ கண்டுபிடிப்பாங்க அந்த விஷயத்தை. கண்டுபிடிச்சி கேட்கல சொல்லுவாங்க, செகண்ட் பிரின்ஸ் தான் இதுக்கு காரணமாக இருக்குங்கிட்டு எல்லோரும் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்டா செகண்ட் பிரின்ஸ் தான் அந்த அரச ஆட்சிக்கு ஆசைப்பட்டு நம்மளோட பெஸ்ட் பிரின்ஸை கொல்ல பார்ப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெஸ்ட் பிரின்ஸ் அப்படி ஒரு ஆதாரமும் சாட்சிகளும் இல்லை, அதால் அவரை சந்தேகப்படையலை. அப்போதைக்கு அவர் சின்ன ஒரு சந்தேக குழுவால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சந்தேகத்திலாம் இப்போ இருக்கிற அவர் அப்படின்ட்டு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. நம்மளோட செகண்ட் பிரின்ஸ் தான் இதை க கொல்ல பார்த்துருக்கார் அப்படின்ட்டு. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாதால அதை அப்போதைக்கு கட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிற அந்த மேடுக்கிட்ட சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லி நம்மளோட ரவியை பற்றி விசாரிக்கிறா போய்க்கல. அப்போ ரவி அந்த ரூமை விட்டு வெளியே வரல, அந்த பாம் பிளாஸ்டர் படத்துலேருந்து நீங்கள் மயக்கத்தில் இருக்கலையே அவர் வெளியே வரல அப்படின்னு அந்த மேடு சொல்லிக்கிட்டு இருக்கார். நம்மளோட ரவி அந்த ரூம்லேயே ஏதோ ஆராய்ச்சி செய்கிறேன்னு போட்டு அவர் வெளியவே வரல ஒரு ரெண்டு கிழமை அப்படின்னு அவன் பேசிட்டு இருக்கான். எது டூ வீக்காக வெளியே வரலையான்னு கமிலியாவுக்கு சரியான ஷாக் ஆகிட்டா. அவ ஏன் அவன் என்ன செய்கிறான் அப்படி ரூமுக்குள்ளே இருந்துட்டு அழுதுகிட்டு இருக்கானா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்மளோட ரவியை. பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் சரி அவனை போய் பார்க்குறேனா அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறா. அப்போ அங்கே போய் கதவை தட்டுறா டொக் டொக்னு. நம்ம ஹீரோயின் கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கேருந்து ஒரு சத்தமும் வரல. நம்ம ஹீரோயின் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிக்கிட்டு கதவை தட்டிப்புட்டு இது ஒர்க் ஆகாது என் வழியை காட்டுறேன்னு கூட நம்ம ஹீரோயின் கதவை திறந்துட்டு போகிறான். அங்கே பார்த்தா ரவி ஒரு மாதிரி முடியெல்லாம் கலைஞ்சி போய்த்து தூங்கி ஒரு பத்து நாள் இருக்கிற மே நிற்கிறான் ரவி. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி போய்த்து என்ன இவன் இப்படி கிடக்காண்டாப்பா. ரவி கேட்குறான் என்னத்துக்கு இங்கே வந்தா டோரை திறந்துக்கிட்டு அப்படின்னு கோமா கேட்டுட்டீங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா ரூமுக்குள்ளே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கியா நீ, உன்னை சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேனா அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோயின். ஐக்கு ரவி எனக்கு ஒன்றும் பசி இல்லை அப்படி எனக்கு ஒன்றும் பசி இல்லை அப்படின்னு போட்டு ரவி மூஞ்ச திருப்பிக்கிட்டே இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா நீ சாப்பிட்டு தான் ஆகணும், பசி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் தெரியுன்ற நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. ஒரு கிழமை ரூமுக்குள்ளே என்ன செஞ்சா நான் உனக்கு விதவிதமாக சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் என் கையாலே அப்படின்ட்டு ரவி சொல்கிறான். எனக்கு பசியே இல்லை நீ அதை கொண்டுட்டு போய்த்திரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா. நம்ம ஹீரோயினுக்கு சரியான கோவம் வருது, இவனுக்காக சமைச்சு எடுத்து வந்தால் இப்படி பண்ணுறான்னு போட்டு ரூமை பார்க்குறா. ரூம் ஃபுல்லாக ஒரு மாதிரி அலங்கோலமாக கிடக்கு. எல்லாம் அந்த ஹீலிங் மேஜிக்கை பற்றின புக் தான் கிடக்காங்க, நிறைய புக். நம்ம ஹீரோயின் பார்க்குற எது ஹீலிங் மேஜிக்கை பற்றியும் படிக்கிறானான்னு போட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா அவன்கிட்ட, எது ஹீலிங் மேஜிக்கை படிக்கிறியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அப்போ அவன் சொல்கிறான் அது உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு கூட அவன் சொல்லி போட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பாப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு போ, எனக்கு நான் பசி இல்லை நான் தின்னே மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லி நம்ம ஹீரோயினை திறத்த பார்க்குறான் அந்த இடத்த விட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன், நீ அந்த சாப்பாடை தின்னா தான் போவேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துலயே நின்றுக்கிட்டு அவனோட சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கா. சாப்பிட போறியா இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவனை கேட்குறா. அப்போ அவன் இல்லை முடியவே முடியாண்டோ நம்ம ஹீரோனுக்கு சரியான கோவம் வந்துட்டு கையை பொத்திட்டான். நம்ம ஹீரோயின் பொத்திவிட்டு ஒரே குத்து அவன் நெஞ்சில் அவன் நெஞ்சை பொத்திட்டான். நம்ம ஹீரோயின் இப்படி அடிப்பான் அவன் எதிர்பார்க்கவே இல்லை ரவி. அப்போ நெஞ்சை பொத்திட்டு கேட்கல நம்ம ஹீரோயின் சொல்கிறா சாப்பிட போறியா இல்லாட்டி இன்னொரு அடி அடிக்க வேணாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கையை பொத்திட்டு கேட்டுட்டு. அப்போ ரவி என்னை பசிக்கலன்னு சொன்னேன் தானே முன்னாலே அப்படின்னு சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் எது இன்னொருக்கா சொல்ல போண்டிக்கல சரி சரி நான் மூஞ்ச கழுவிட்டு வரேன் அப்படின்னு நம்ம ரவி அங்கேருந்து கிளம்பிட்டான். நம்ம ஹீரோயின் பார்க்குறா சக்ஸஸ் ஒரு வழியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்கலாம். ரவி சொல்கிறான் என்னோட புக் சாமான்லாம் ஒன்றையும் தொட்டுற அதெல்லாம் நோட்டம் விட்டுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோட்ட. நம்ம ஹீரோயின் சொல்கிறா நான் ஒன்றும் மற்ற கலர் சாமான்லாம் தொட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மேடெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இதை ரூமை துப்பராகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அப்போ ரவி சொல்கிறாங்க எது மேடை கூடி வந்து துப்பராக அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி கோவத்திலேயே அங்கேருந்து கிளம்புறான் நம்மட ரவி. அப்புறம் இங்கே பேல சத்தம் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் நாங்கள் எல்லோரும் வாங்க வாங்கன்ட்டு எல்லா மேடையும் கூப்பிட்டு அதை ஃபுல்லாக துப்பராக்கிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா இப்போ இந்த ரூம் க்ளீனாக இருக்குது சுத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துப்புட்டு அங்கே பார்க்குறான். நிறைய சாப்பாடெலாம் நம்ம ஹீரோயின் சமைச்சு எடுத்து வந்து இப்போ நம்மளோட ரவிக்காக புதுசாக. அப்போ ரவியை வந்துட்டாங்க. ரவியை ஒரு மாதிரி ஃபேஸெல்லாம் வாஷ் பண்ணி தலையெல்லாம் கலக்கிட்டு வந்துட்டான். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா இப்போ இவன் மனுஷனாட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு கையை கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக நடத்துகிறமே நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா. நீ இப்போ வந்து சாப்பிடு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே ரவியும் பாறான். வந்தோடனே பார்க்குறாங்க. என்னத்துக்கு இது எனக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கியா அப்படின்னு ரவி பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்கும். நம்ம ஹீரோயின் சாப்பிட்றா அப்படின்னு ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். அப்போ ரவி பார்க்குறான், இவன் என்னத்துக்கு தான் கடுப்பாகுது அப்படின்னு போட்டு நம்மளோட ஆர்சியனை பற்றி யோசித்து போட்டு ஏசிக்கிட்டு இருக்கான். அந்த ஆர்சியன் அவனுக்கு அழகான ஹீலிங் மேஜிக் தெரிஞ்சிருந்தா அவன் பெரிய புடுங்கி அப்படின்னு அவன் ஏசிட்டு இருக்கான். இடியட் ஆர்சியன் அப்படின்ட்டு ஆர்சியனை பற்றி திட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்டா ஆர்சியனாக்கு இருக்கிற அளவு பவர் இல்லைன்னு போட்டு தான் போய் இவர் தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு இந்த ரூமுக்குள்ளே கிடந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான் ஹீலிங் மேஜிக்கை பற்றி. அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த ஆர்சியனை எப்படினாலும் நான் ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ பல்ல கடிக்கிறான். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் திருந்தவே மாட்டான், இவன் ஒவ்வொரு ஆளோடையும் அவனை கம்பேர் பண்ணி கடைசியில் அவனே மடுகிண்டி அதில் படுத்து அவனே மூடிக்கிள்றான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டியா ரவியை. ஏண்டா அவன் இதுக்கு முன்னால் நம்மட லுட்வில்லோட போட்டி போட்டிப்பான், அண்ணங்காரன் எப்படினாலும் தோக்கடிக்கணும் அப்படின்னு லுட்வில்லோட போட்டி போட்டுட்டு தான் கிடந்திப்பான். அப்போ நம்ம ஹீரோயின் தடுத்துட்டு அதெல்லாம் இப்போ ஆர்சியனோட போட்டி போட்டுட்டு கிடக்கான். இதெல்லாம் நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துப்புட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னைக்கு இருந்தாலும் என்னை எங்கள் அண்ணன் எனக்கு பெஸ்ட்டு தாண்டும் அவன் பார்க்குறான், என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அந்த ப்ரொஃபஸரோட நடந்த ஃபைட்டில் என்னை அவன் விட்டுருந்தா கொன்றிருப்பான், நான் அங்கேயே செத்திருப்பேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின். இதை கேட்டோன்னே ரவிக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போ ரவி நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உன்னோட பிரேஸ்லெட் இருந்ததெல்லாம் நாங்கள் தப்பிச்சேன் உயிர் பொழைச்சேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. ரவி பார்க்குறான், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ, என்கிட்ட சொன்னியே நீ உன்னோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரல, அதெல்லாம் அந்த சொன்னா நீ அப்போ நான் இப்போ வேறமே பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ரவி ஒரு மாதிரி கடுப்பாக கேட்கும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அதெல்லாம் நான் சும்மா சொன்னேன், நான் என் பிரேஸ்லெட் இருந்ததெல்லாம் நான் தப்பிச்சேன், அந்த பிரேஸ்லெட் என்னை கொடுத்ததே நீ தான், எங்கள் அண்ணன் தான் அந்த பிரேஸ்லெட், அதெல்லாம் என்கிட்ட உயிர் தப்பிச்சு அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருக்கான். அந்த பிரேஸ்லெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, என்னைய கொண்டு அவன் அட்டாக் பண்ண வரைக்கும் அந்த பிரேஸ்லெட்டை போட்டேன், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக அவனை பிடிச்சிட்டு அதெல்லாம் என்னால் அவனை பிடிக்க முடிஞ்சிக்க அந்த ப்ரொஃபஸரை அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ரவிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன இருந்தாலும் நீ பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அவனோட மனசை சமாதானமாக பார்க்குறான் நம்ம ஹீரோயின். அப்படி நம்ம ஹீரோயின் சொல்லி சிரிச்சுக்கிட்டு அவனை பார்த்துட்டு இருக்கா. அப்போ ரவி ஒரு மாதிரி சோகத்துலேயே இருக்கான். இருந்துட்டு யோசித்துக்கிட்டு இருக்கான், நம்ம எல்லாரையும் ஓவர் கம் பண்ண வர பார்க்குறோம் அப்படின்னு போட்டு சரி கமலியை நம்மளுக்காக எவ்வளோ செய்கிறா அப்படின்னு அவன் யோசித்து பார்த்துக்க நம்ம ஹீரோயின், ஏய் இப்போ தின்ன போறியா இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறான். அவன்கிட்ட சாப்பிட போறியா இல்லையா நம்ம ஹீரோயின் முறைஞ்சிக்கிட்டு இருக்காப்பா அவன்கிட்ட. சரி சரி திண்டு தொலைகிறேன், நீ எல்லாம் வந்து ஊட்டி விட்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் உனக்கு வந்து ஊட்டி விடு அப்படின்னு கேட்டு இப்போ நம்ம ஹீரோயின் அதுக்கு தான் அவன் நீ எல்லாம் ஊட்டி விட வேணாம், எனக்கு கையிருக்கு நான் தின்னுவேன் இப்படி ஸ்பூனை எடுத்து அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்றான் அவன். அப்போ அவன் சாப்பிடிக்கல நம்ம ஹீரோயின் நினைக்கிறான், ஒரு வழியாக அப்பா சாப்பிட போகிறான் இவன், இவ்வளோ பாடுபட வேண்டிய கிடக்கு இவனை சாப்பிட வைக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துப்புட்டு சரி ஒரு வழியாக அவன் சாப்பிட்டான்னு போட்டு நம்ம ஹீரோயின் நிம்மதியாக இருக்கா. அப்போ இங்கே நம்மளோட அகாடமியை காட்டுறாங்க. அகாடமியில் நம்ம லைலா குந்திக்கிட்டு இருக்கா, பெஞ்சில் குந்திக்கிட்டு அவள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே குரல் ஒன்று கேட்கு, ஏ லைலா டக்குன்னு வரப்போறியா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கல. நம்ம லைலா சொல்கிறா, இரு இரு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த கொஞ்சம் நேரத்தில் வாரேன் அப்படின்னு லைலா சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி டக்குன்னு வா அங்கேருந்து போவோண்டு அவள் கூட்டிகிட்டு போகிறா லைலாவை. லைலா எங்கேயோ போகிறா. அப்போ அங்கே யாரோ ஒரு ஆள் லைலாட பெஞ்சில் ஏதோ லெட்டரை கொண்டு வச்சுதோ ஒரு ஆள் ஒரு லெட்டர் ஒன்று.
அவள் வச்சுப்புட்டு சிரிக்கிறா. ஹா ஹா ஹா, இந்த லெட்டர் மூலமாக ஓ எவ்வளோ கேவலப்பட போகிறான்ட்டு பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறீங்க அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா யாரோ ஒரு ஆள். அப்போ அகாடமியை காட்டுறாங்க. அகாடமியில் ஒருத்தன் கத்திட்டு போய்த்துட்டான். அவன் இந்த சாமான்லாம் எனக்கு என்னதுக்கு தான் கொடுத்தாங்களே அந்த வேலையெல்லாம் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுதோ இந்த அகாடமிக்கு என்னத்துக்கு வந்தேன்னு தெரியும் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லோரும் என்னைய தான் வேலை வாங்குதல், என்னைய வச்சு தான் எல்லாம் வேலை வாங்குதல் அப்படின்ட்டு ஒரு மாதிரி அகாடமியில் எல்லோரும் இவனை தான் புள்ளி பண்ணுறமே இவன் கத்திக்கிட்டு இருக்கான், இவனை எல்லாரும் சேர்ந்து புள்ளி பண்ணுறமே தான் அப்போதைக்கு காட்டிட்டு இருக்காங்க. அப்போ அவன்ற சாமான்லாம் கீழே விழுந்துட்டு யாருன்னு பார்த்தா நம்மட லைலா இடிச்சிப்பா. அவனை இடிச்சுப்புட்டு லைலா சொல்கிறா, சோரி என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு லைலா சொல்லிக்கிட்டே இருப்பா. அவனுக்கு எடுத்து குடிச்சிக்கலாம். அவன் சொல்லுவான், டக்குன்னு போகணும், நான் டக்குன்னு போகணும் தாங்க, இல்லாட்டி என்னைய புள்ளி பண்ணி போட்டுருமல அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி பதட்டத்துலேயே இருக்கான். அந்த இடத்த விட்டு கிளம்பினா போதும். அப்போ லைலாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதால் நீங்கள் அழகாக இருப்பீங்க, ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு அவன் ஒரு மாதிரி அவன்ற கோவத்தெல்லாம் லைலாக்கு மேலே காட்ட பார்க்குறான். அப்போ காட்ட பார்த்து போட்டு சரி அங்கேருந்து கிளம்புவோம் பெஸ்ட்டு அப்படின்னு போட்டு அவன் லைலாவை பற்றி சொல்லிவிட்டு போகிறான். உன்ட வாழ்க்கை மேலே எனக்கு அமையாது அப்படின்னு அவன் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். லைலா பாவமாக பார்த்துட்டியா அவனை. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இது லைலாவே பார்த்துக்கலுவா அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இவனை எல்லாரும் புள்ளி பண்ணுதல் போல அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டிச்சா. அப்போ நினச்சி பார்க்குறா, இவனுக்கு நம்மளோட உதவி ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துப்புட்டு இவன் சரியான முட்டாள் அப்படின்னு அவனை பற்றி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருப்பா. ஏன்டா அவனை தான் எல்லாரும் புள்ளி பண்ணுமல்ல அந்த ஸ்கூல்லேயே, அதால் அவன் அந்த ஸ்கூல்லேயே சரியாக வெறுக்கப்பட்டு அந்த ஸ்கூல்லேயே விட்டு விலகணுன்ட்டு முடிவெடுத்து அந்த ஸ்கூலை விட்டு அவன் கிளம்பிடுவான். அதை பற்றி நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த ஸ்கூலில் உள்ள நம்மளோட எல்லாரும் அவனை தான் புள்ளி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த லீடரும் அவனை தான் புள்ளி பண்ணுவான். எந்த லீடர் இருந்தால் நம்மளோட ஸ்டூடெண்ட் கவுன்சிலரில் இருக்கிற அந்த ஹெட்டுங்க அவனை தான் புள்ளி பண்ணுறா. அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் இருக்கிற எல்லாரும் பெரிய பெரிய ஆட்கள், அவங்களெலாம் சேர்ந்து இவனை புள்ளி பண்ணுற. பெரிய பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்ததால் அவங்களெலாம் எல்லாரையும் ஒரு ஆள் குறிப்பாக குறி வச்சுட்டாங்கடா எல்லாரும் காலி அப்படின்னு ஒரு ஆளை பற்றி யோசித்து பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோயின். இவோட பேர் பிரசிடென்ட் மேரிஸ். இவோஹா எல்லாரும் எல்லாரையும் புள்ளி பண்ணுற ஆள், இவோஹா மெயின் ஹெட் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த மேரி சரியான வில்லங்கமான ஆள், இவோ எல்லாரையும் புள்ளி பண்ணிக்கிட்டே இருப்பா. இவோ பொறுத்தவரையில் மற்ற ஆட்கள்லாம் அவ இது செய்கிற ஒரு காயின் தான், எல்லாரும் அவ பயன்படுத்துகிற ஒரு பப்பட் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினைச்சிட்டு. அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.